Assalamu alaikum wa alaikum assalam. Assalamu alaikum wa alaikum assalam.
அருமையானவர்களே, அல்லாஹினுடைய பேரருளால் அருள் நிறைந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை எதிர்நோக்கியவர்களாக நாம் இருக்கிறோம். ஆம், ரபியுல் அவ்வல் மாதம் பிறக்க இருக்கிறது. இஸ்லாமிய மாதங்களில் பரக்கத் பொருந்திய மாதம், அருள் நிறைந்த மாதம், எண்ணற்ற பாக்கியங்களை உள்ளடக்கிய மாதம் இந்த ரபியுல் அவ்வல் மாதம். இஸ்லாத்தின் 12 மாதங்களில் ரபியுல் அவ்வல் மாதம் பரக்கத்தானது, பாக்கியமானது என்று சொல்லப்படுவதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் பிறந்தார்கள் என்ற ஒரு காரணமே போதுமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு, நபியினுடைய வருகை நமக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் அது. அவர்களது வருகையினால் இந்த உலகம் ஒழுங்கானது, இந்த சமூகம் சீரானது. அவர்களின் வருகைக்கு முன்பு வரை சமூகத்திலே அநியாயங்களும் அக்கிரமங்களும் நிறைந்திருந்தது. பலமுள்ளவர்கள் பலவீனர்களை அடித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். பெண்களின் உரிமைகளை பறித்துக் கொண்டிருந்தார்கள். பெண் பிள்ளைகள் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்று சொல்லி அவர்களை உயிரோடு புதைத்துக் கொண்டிருந்தார்கள். குலங்களை வைத்தும் கோத்திரங்களை வைத்தும் நிறங்களை வைத்தும் தங்களுக்கு மத்தியில் வேற்றுமைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அசத்தியத்தின் இருளில் மூழ்கி போயிருந்தார்கள். கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்று கற்களையும் சிலைகளையும் சூரியனையும் சந்திரனையும் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்த உலக வாழ்க்கைதான் உண்மையான வாழ்க்கை, இதற்கு பிறகு வேறு வாழ்க்கை இல்லை என்ற தவறான சித்தாந்தத்தில் இருந்தார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், இந்த உலகம் குஃப்ர் என்ற மிக மோசமான இருளில் மூழ்கி போயிருந்தது. இந்த நேரத்தில் தான் இந்த உலகத்திற்கு அருளாக பேரொளியாக பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவர்களின் வருகைக்கு பிறகுதான் அநியாயங்களும் அக்கிரமங்களும் ஒழிக்கப்பட்டு நியாயங்களும் தர்மங்களும் தலைதூக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிமைகள் கிடைத்தது. பெண் சமூகம் உயர்ந்த சமூகமாக பார்க்கப்பட்டது. உலகத்தில் எவரும் எவரையும் விட உயர்ந்தவர் அல்ல, எல்லோரும் சமம் என்ற சமத்துவம் பேசப்பட்டது. அசத்திய கொள்கைகள் குழிதோண்டி புதைக்கப்பட்டு சத்திய கொள்கைகளுக்கான விதைகள் இந்த மண்ணிலே தூவப்பட்டது. குஃபுர் என்ற இருள் அகன்று அகிலமெங்கும் ஈமானிய ஒளி பரவ ஆரம்பித்தது. உலகத்தில் மாற்றங்கள் நிகழ்ந்தது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பிறகுதான். அந்த வகையில் பார்க்கிற போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பு, அவர்களின் வருகை இந்த உலகத்திற்கு கிடைத்த மாபெரும் பாக்கியம் என்பதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. அல்லாஹு தஆலா ஆல இம்ரானினுடைய 103வது வசனத்தில் இப்படி சுட்டி காட்டுகிறான். வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃபரத்தின் மினன் நாரி ஃபஅன்கதக்கும் மின்ஹா. நரக படுகொலியின் விளிம்பில் நீங்கள் இருந்தீர்கள் என்பதாக சொல்கிறான். நரக படுகொலியின் விளிம்பில் நீங்கள் இருந்தீர்கள், அதிலிருந்து இறைவன் உங்களை பாதுகாத்தான். இந்த வசனத்திற்கு நாம் விளக்கத்தை தேடுகிற போது அல்லாமா தபரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபில் சொல்கிறார்கள், ஃபஅன்கதக்கும் மின்ஹா பிமுஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது நரகத்தின் விளிம்பில் இருந்த உங்களை இறைவன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக பாதுகாத்தான் என்பதாக இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லி தருகிறார்கள். அருமையானவர்களே, முதல் ஹிஜரத் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனியாவிற்கு சில சஹாபாக்களை அனுப்பி வைத்தார்கள். அந்த அபிசீனிய நாட்டு மன்னர் நஜ்ஜாஷி அந்த சஹாபாக்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறார் என்கிற அந்த செய்தி மக்கத்து காபிர்களுக்கு தெரிந்த போது மக்கத்து காபிர்களுடைய ஒரு படை அபு சுஃபியான் அவர்களுடைய தலைமையில் அந்த அபிசீனிய நாட்டில் அந்த சஹாபாக்கள் அவர்கள் அங்கே தங்கக்கூடாது, அவர்களுக்கு அங்கே அடைக்கலம் கிடைக்கக்கூடாது, அவர்களை மீண்டும் மக்காவிற்கு அழைத்து வந்து அவர்களை கொடுமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்திலே அந்த நஜ்ஜாசி மன்னரிடத்திலே போய் அந்த சஹாபாக்களை குறித்து இல்லாதும் பொல்லாததையும் அந்த மக்காவிலிருந்து சென்ற அந்த காபீர்கள் நஜ்ஜாசி மன்னரிடத்திலே போய் சொன்ன அந்த நேரத்தில், அந்த சமயத்தில் அங்கே சஹாபாக்களுடைய தலைமையில் இருக்கிற அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மூத்த அண்ணன் ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே நஜ்ஜாசி மன்னர் நீங்கள் உங்களுடைய வாதத்தை வையுங்கள் என்பதாக சொன்ன அந்த நேரத்தில் ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசிய வார்த்தைகளை ஹதீஸ்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. மன்னரிடத்தில் சொன்னார்கள், ஐயுகல் மலிக், மன்னரே, குன்னா கௌமன் அஹ்ல ஜாஹிலியா, எந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அவர்கள் குறை கூறிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த நபி வருவதற்கு முன்னால் நாங்கள் அறியாமை கால சமூகமாக இருந்தோம். நஅபுதுல் அஸ்னாம், அல்லாஹ் எங்களுக்கு ஒரு தூதரை அனுப்புகின்ற வரை நாங்கள் சிலைகளை வணங்கக்கூடியவர்களாக இருந்தோம். வனஅகுலு நாங்கள் செத்த பிராணிகளை சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தோம். வனஅத்தில் ஃபவாஹிஷ, நல்லது கெட்டது என்கிற பாகுபாடு இல்லாமல் அருவருப்பான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம். வனக்தஉல் அர்ஹாம், உறவுகளை துண்டிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம். வனுசையுல் ஜிவார், அண்டை வீட்டாருக்கு தீங்கிழைக்கக்கூடியவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருந்தோம். யஅகுலுல் கவியு மின்னல் லஈஃப், எங்களில் பலமிக்கவர்கள் பலவீனமானவர்களை அடித்து சாப்பிடுபவர்களாக நாங்கள் இருந்தோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு சொன்னார். ஃபகுன்னா அலா ذلك ஹத்தா பஅஸல்லாஹு இலைனா ரசூலன் மின்னா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் வருவதற்கு முன்னால் வரைக்கும் நாங்கள் இப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருந்தோம். என்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்திலே வந்தார்களோ அதற்கு பிறகுதான் நாங்கள் மனிதர்களானோம், எங்களுடைய வாழ்வு தூய்மையானது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையினால் இந்த சமூகம் பெற்ற நன்மைகள் என்ன என்பதை ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நஜ்ஜாசி மன்னரிடத்திலே குறிப்பிட்டு காட்டினார்கள். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் நபியினுடைய வருகையை அது மிகப்பெரிய நிஅமத் என்பதாக வர்ணிக்கிறான். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வஇன் கானூ மின் கப்லு லஃபீ ضலாலின் முபீன். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா முஃமின்களின் மீது நிஅமத்தை பேருபகாரத்தை செய்து விட்டான். அல்லாஹ் சொல்கிறான், ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம், எப்படிப்பட்ட நிஅமத் அது? அவன் அவர்களுக்கு அவர்களிலிருந்து உங்களிலிருந்து ஒரு ரசூலை அனுப்பி வைத்தான். அது மிகப்பெரிய நிஅமத் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அந்த நபி அவர்களுக்கு அந்த மக்களுக்கு அல்லாஹ்வினுடைய வசனங்களை ஓதி காண்பிக்கிறார். வயுஸக்கீஹிம், இன்னும் அவர்களை பரிசுத்தமானவர்களாக மாற்றுகிறார். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, மேலும் அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் அந்த நபி கற்றுக் கொடுக்கிறார். வயின் கானு மின் கப்லு லஃபீ ضலாலின் முபீன், அந்த மக்கள் நிச்சயமாக இதற்கு முன்பு இந்த நபியினுடைய வருகைக்கு முன்பு பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருந்தார்கள் என்பதாக குர்ஆனினுடைய 3வது அத்தியாயம் 164வது வசனத்தில் அல்லாஹு தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை, அதனால் இந்த உலகத்திற்கு ஏற்பட்ட பலாபலன்கள் என்ன என்பதை குறித்து இந்த வசனத்தில் பேசுகிறார். உலகத்தில் எல்லோரும் பிறக்கிறார்கள், வாழ்கிறார்கள், மரணிக்கிறார்கள். பிறப்பு, வாழ்க்கை, மரணம், இந்த மூன்றும் எல்லோரின் வாழ்விலும் இருக்கிறது. ஒன்று, ஒரு மனிதன் தன் வாழ்க்கையின் மூலம் அடையாளம் காணப்படுவான். இந்த மனிதன் அவன் நல்லவனாக சிறப்பானவனாக வாழுகிற போது இந்த மனிதன் இப்படிப்பட்டவன் என்று அவன் அடையாளம் காணப்படுகிறான். அல்லது அவனுடைய மரணத்தின் மூலம் அடையாளம் காணப்படுகிறான். ஒருவருடைய மரணம் பேசுகின்ற அளவுக்குள்ள மரணமாக அமைந்து விட்டது என்று சொன்னால், இந்த மனிதர் இந்த நேரத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் மரணித்து விட்டார் என்று மரணத்தினுடைய சமயத்தில் இந்த சமூகம் அவனை நினைவு கூறும். ஆனால் அவர்களின் பிறப்பு யாருக்கும் தெரியாது. உலகத்தில் மக்களால் மதிக்கப்பட்ட எந்த தலைவர்களாக இருந்தாலும் ஒன்று அவர்களின் வாழ்வில் மூலம் அறியப்படுவார்கள், அல்லது அவர்களின் மரணத்தின் மூலம் அவர்கள் அறியப்படுவார்கள். அவர்களின் பிறப்பு எப்படி இருந்தது, அவர்கள் எப்படி பிறந்தார்கள், எங்கே பிறந்தார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படி ஒருவேளை அவர்களினுடைய பிறப்பு அறியப்பட்டிருந்தாலும் அவர்களின் வாழ்க்கையை கொண்டுதான் அது அறியப்படும் என்பதையும் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணில் பிறப்பதற்கு முன்னாலே அவர்களின் பிறப்பை குறித்து இறைவன் உலகத்திற்கு தெரிவித்து விட்டான். சூரா ஆலா இம்ரானினுடைய 81வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வைதா அகதல்லாஹு மீசாகன் நபியீன, நபியே நினைவு கூறுங்கள் நபியே, அல்லாஹ் நபிமார்களிடம் உறுதிமொழி வாங்கிய போது நடந்ததை நினைவு கூறுங்கள் நபியே என்பதாக சொல்கிறான். இது எப்பொழுது நடந்தது என்று சொன்னால், இந்த உலகத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் என்பது மாத்திரமல்ல, இந்த உலகமே அல்லாஹ்வால் படைக்கப்படுவதற்கு முன்னாலேயே ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்தில் நபிமார்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று கூட்டி அங்கே நபிமார்களினுடைய ஒரு மாநாட்டையே நடத்துகிறான். அங்கே எல்லா நபிமார்களுக்கும் முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு உறுதிமொழியை அந்த நபிமார்களிடத்திலே வாங்குகிறான், வாக்குறுதியை பெறுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபி வ ஹிக்மா, நான் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கிறேன். சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முஸத்திகுல் லிமா மஅக்கும், இதற்கு பிறகு உங்களிடம் இருப்பதை உண்மைப்படுத்தும் ஒரு தூதுவர் வருவார், ஒரு ரசூல் வர இருக்கிறார் என்பதாக அந்த நபிமார்களிடத்தில் அல்லாஹு தாலா அங்கே அறிமுகப்படுத்துகிறான். ரசூலினுடைய வருகையை சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான், பிஹி, நீங்கள் அவர் மீது திடமாக ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக சொல்கிறான். வல தன்சுரன்னஹு, அவருக்கு உறுதியாக உதவி செய்ய வேண்டும் என்பதாக சொல்கிறான். அவரை ஈமான் கொள்ளக்கூடியவராக, அவருக்கு உறுதியாக உதவி செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அந்த நபி பிறப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹ் மற்ற எல்லா நபிமார்களிடத்திலும் உறுதிமொழி எடுத்ததாக இந்த வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்கிறான். உங்களுக்கு பின்னால் ஒரு நபி வருவார், அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் எல்லா நபிமார்களிலும் இடத்திலும் உறுதிமொழி வாங்கினான். அந்த நேரத்தில் அல்லாஹ் கேட்டான், கால அக்ரர்தும் வஹல்தும் அலா தாலிக்கும் இஸ்ரி, நீங்கள் இதை உறுதிப்படுத்துகிறீர்களா, என்னுடைய இந்த உடன்படிக்கைக்கு கட்டுப்படுகிறீர்களா என்பதாகவும் அந்த நபிமார்களிடத்திலே அல்லாஹ் தாலா கேட்டான். அப்பொழுது அவர்களெல்லாம் அங்கே ஒன்று கூடியிருந்த அந்த நபிமார்கள் எல்லாம் சொன்னதாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் பதிவு செய்கின்றான். காலூ அக்ரர்னா, யா அல்லாஹ் நாங்கள் அதனை ஏற்று உறுதிப்படுத்துகிறோம் என்பதாக அந்த நபிமார்கள் எல்லாம் சொன்னார்கள். அடுத்து அல்லாஹ் சொன்னான், கால ஃபஅஷ்ஹது வ அன மஅக்கும் மினஷ் ஷாஹிதீன், நீங்கள் அதை உறுதிப்படுத்தினீர்கள் என்பதற்கு நீங்கள் சாட்சி, நீங்கள் இப்படி சொன்னீர்கள் என்பதற்கு நானும் சாட்சியாக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹு தாலா சொன்னான். எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், தஅவத்து அபி இப்ராஹீம வ பிஷாரத்து ஈசா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆவாக, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முன்னறிவிப்பாக, சுப செய்தியாக நான் இருக்கிறேன் என்பதாக சொன்னார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆவாக நான் இருக்கிறேன், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சுப செய்தியாக நான் இருக்கிறேன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலேயே இப்படி ஒரு நபி பிறக்க வேண்டும் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எனக்காக துஆ செய்தார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நான் பிறப்பதற்கு முன்னாலேயே இப்படி ஒரு நபி வர இருக்கிறார்கள் என்கிற சுப செய்தியை சொன்னார்கள் என்று வாழ்க்கையில் ஒருபோதும் பொய்யே உரைத்திடாத நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆவாக இருக்கிறேன், ஈசாவினுடைய சுப செய்தியாக இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்பொழுது துஆ செய்தார்கள் என்று நாம் பார்க்கிற போது, நபி பிறப்பதற்கு முன்னால் 1000 வருடங்களுக்கு முன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாவை புனர்நிர்மாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். புனர்நிர்மாணம் செய்கின்ற அந்த பணியை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாவை புனர்நிர்மாணம் செய்து அதை கட்டி முடித்ததற்கு பிறகு சில பிரார்த்தனைகளை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்தார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறார். அதில் ஒரு பிரார்த்தனையாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்டார்கள், ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வயுஸக்கீஹிம். இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த துஆ. யா அல்லாஹ், இந்த மக்களுக்கு உன்னுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு தூதரை ரசூலை அனுப்பு யா அல்லாஹ் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். இதை சொல்லிவிட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாவை கட்டுமுடித்து அவர்கள் துஆ செய்தார்களே, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும், இந்த உலகத்திற்கு தூய்மைப்படுத்துகின்ற ஒரு தூதரை அனுப்பு என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்களே, அது எனக்குரிய துஆ தான். அந்த நபி நான் தான், நான் இப்ராஹிமுடைய துஆவாக இருக்கிறேன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மக்களிடத்திலே உபதேசம் செய்கிற பொழுது சொன்னார்கள். சூரத்து சஃபிலே 6வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். வமுபஷ்ஷிரம் பிரசூலி யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தார்களிடத்திலே தன்னுடைய மக்களிடத்திலே சொன்னார்கள், எனக்கு பின்னால் ஒரு நபி வர இருக்கிறார், அவரது பெயர் அஹ்மத் என்பதாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அந்த முன்னறிவிப்பு நான் தான் என்றார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த தூதரை பற்றி நன்மாராயம் கூறுவதற்காக, சுப செய்தி சொல்வதற்காக அல்லாஹ் ரசூலாக தூதராக என்னை அனுப்பியிருக்கிறார் என்றும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள். எனவே உலகத்தில் தோன்றிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதற்கொண்டு அத்தனை நபிமார்களும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை குறித்து பேசினார்கள். நபியினுடைய வருகை குறித்து அவர்களுக்கு உணர்த்தப்பட்டிருந்தது. மட்டுமல்ல, அத்தனை வேதங்களும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை குறித்து பேசியது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்மி ஃபில் குர்ஆனி முஹம்மத், என்னுடைய பெயர் குர்ஆனில் முஹம்மத் என்பதாக வருகிறது. அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஃபில் இன்ஜீலி அஹமத், என்னுடைய பெயர் இன்ஜீலில் அஹமது என்பதாக இடம்பெற்றிருக்கிறது. வஃபி தௌராத்தி அஹ்யத், தௌராத்தில் என்னுடைய பெயர் அஹ்யத் என்பதாக இருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ இன்னமா சம்மைத்து அஹ்யத் லிஅன்னி அஹ்யது உம்மத்தி அன் நாரி ஜஹன்னம். அஹ்யத் என்று எனக்கு பெயர் வைக்கப்பட்டது ஏன் தெரியுமா? நான் என்னுடைய உம்மத்தை நரகத்திலிருந்து வெளியாக்குபவனாக இருக்கிறேன், நான் என்னுடைய உம்மத்தை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதனால்தான் எனக்கு தௌராத்தில் அஹ்யத் என்பதாக பெயர் சொல்லப்படுகிறது என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபியினுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் சொல்கிறார், நான் யமன் தேசத்திற்கு சென்றபோது ஒரு வேத பண்டிதர் நீங்கள் எங்கிருந்து வருகிறீர் என்பதாக கேட்டார். குறைஷி குலத்தில் பனு ஹாஷிம் கிளையில் இருந்து வருகிறேன் என்பதாக நான் சொன்னேன். அவர் என் உடல் அமைப்பை ஆராய்ந்து பார்த்துவிட்டு என்னிடத்தில் சொன்னார், அப்துல் முத்தலிபே, அஷ்ஹது அன்ன ஃபிய இஹத யதைக்க முல்கன் வஃபில் உஹ்ரா நுபுவத்துன் வ இன்னா நஜிது தாலிக ஃபி பனி சுஹ்ரா. உமது ஒரு கையில் அரசாட்சியையும் மறுகையில் நபித்துவத்தையும் நான் காணுகிறேன். அது பனு ஜஹ்ரா குடும்பத்திலிருந்து ஏற்படலாம் என்று கருதுகிறேன் என்பதாக சொன்னார். இப்ப கைஃபதாலிக்க, அது எப்படி என்று நான் கேட்டபோது, லாதிரி, எப்படி என்று எனக்கு தெரியாது, ஆனால் அது நடக்கும் என்பதாக அந்த மனிதர் சொன்னார். கால ஹல்லக மின் ஷாஅ, உமக்கு திருமணமாகிவிட்டதா என்பதாக அவர் என்னிடத்தில் கேட்டார். தற்போது இல்லை என்பதாக அப்துல் முத்தலிப் பதில் சொன்ன போது, அப்படியானால் நீர் ஊர் திரும்பியதும் பனூ ஜஹ்ரா குடும்பத்தில் ஒரு பெண்ணை மணமுடித்துக் கொள்ளும் என்பதாக சொன்னார். அப்துல் முத்தலிப் மக்கா திரும்பி ஹாலா பின்த் வஹப் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களது மகனான அப்துல்லா அவர்கள் ஆமீனா பின்த் வஹப் அவர்களை திருமணம் செய்தார்கள். அவர்களுக்குத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகனாக பிறந்தார்கள் என்கிற இந்த செய்தி ஹாக்கிமிலே 4897வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மக்காவில் வாழ்ந்த ஒரு யூதன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். அன்று இரவு குறைஷிகளின் கூட்டத்தில் வந்து, இன்றிரவு உங்களில் யாருக்காவது ஒரு குழந்தை பிறந்திருக்கிறதா என்பதாக கேட்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அப்படி ஒன்றும் நாங்கள் அறியவில்லையே என்றார்கள் அந்த குறைஷிகள். அவன் கூறினான், நான் கூறுவதை நன்றாக கவனியுங்கள். இன்றிரவு உங்களில் ஒரு நபி பிறந்திருக்கிறார். அவரின் இரு புஜங்களுக்கிடையில் ஒரு அடையாளம் இருக்கும். 2 நாட்கள் அவர் பால் குடிக்க மாட்டார் என்றெல்லாம் சில அடையாளங்களை, சில செய்திகளை அவர் கூறினார்.
அதை கேட்டு அவர்கள் ஆச்சரியமடைந்து விசாரித்த போது அப்துல்லாவிற்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருப்பதாகவும் முஹம்மது என்று பெயர் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்கள். அந்த யூதனிடம் தெரிவிக்கப்பட்ட போது அவன் வந்து பார்க்கிறான். அந்த குழந்தையின் முதுகில் நபித்துவ முத்திரையின் அடையாளம் இருப்பதை கண்டு அந்த இடத்திலேயே அந்த யூதன் மயக்கம் போட்டு விழுந்து விட்டான். மயக்கம் தெளிந்து எழுந்த போது அந்த யூதன் கூறினான், "ذهبت النبوة من بني إسرائيل يا معشر قريش أما والله ليستون بكم سطوة يخرج خبرها من المشرق والمغرب. அல்லாஹ்வின் மீது ஆணையாக நபித்துவம் இருக்கிறதே, இது நாள் வரைக்கும் அது பனு இஸ்ரவேலர்களிடமிருந்துதான் வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது பனு இஸ்ரவேலர்களிடமிருந்து அந்த நபித்துவம் என்பது தடைபட்டு விட்டது, முற்றுப்பட்டு விட்டது. குறைஷிகளே, உங்களுக்கு ஒரு மகத்தான ஆட்சி அதிகாரம் கிடைக்கப் போகிறது. அந்த செய்தி கிழக்கிலிருந்து மேற்கு வரை பரவப்போகிறது என்பதாக சொன்னான். அருமையானவர்களே, தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திலார், தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற திருவள்ளுவரின் கூற்றிற்கு ஏற்ப ஒருவர் குடும்பத்திலோ அல்லது அலுவலகத்திலோ அல்லது சமூகத்திலோ அறியப்பட்டால் அவர் புகழுடன் அறியப்பட வேண்டும். அதாவது ஒருவர் அவருடைய குணத்திற்காக, அறத்திற்காக, தன் வேலையில் நிபுணத்துவத்திற்காக புகழுடனும் பெருமையுடனும் விளங்க வேண்டும். இல்லை என்றால் அவர் உலகிற்கு அறியப்படாதவராக இருப்பதே சிறந்தது என்பது அந்த குறளுக்கான விளக்கம். அதாவது வாழ்ந்தால் மக்கள் புகழும் வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த வகையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழுக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். வாழும் காலத்தில் அனைவராலும் புகழப்பட்டார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கும் புகழப்படுகிறார்கள். அழிவு நாள் வரை அவர்களின் புகழ் உலகில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். பெருமானார் புகழுக்குரியவர்கள், புகழப்பட வேண்டியவர்கள். உலகம் உள்ளவரை அவர்கள் புகழப்பட வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் அவர்களுக்கு முஹம்மது என்பதாக பெயர் சூட்டினான். அவர்கள் பிறந்து 7ஆம் நாள் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் அவர்களுக்காக ஒரு ஆட்டை அறுத்து ஹக்கீகா கொடுத்து விட்டு அவர்களுக்கு முஹம்மது என்பதாக பெயர் சூட்டுகிறார்கள். அப்போது மக்காவினுடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு அப்துல் முத்தலிப் அவர்களிடத்திலே, மக்காவில் இல்லாத நம்முடைய மூதாதையர்களுடைய பெயர் இல்லாமல் புதிதாக இருக்கிற முஹம்மது என்கிற பெயரை இதுவரைக்கும் நாம் யாரும் வைத்ததில்லையே, நம்முடைய மூதாதையர்களுக்கு அந்த மாதிரியான பெயர் இல்லையே, நமக்கு மத்தியிலே அறிமுகமே இல்லாத ஒரு பெயரை நீங்கள் உங்களுடைய பேரனுக்கு சூட்டுகிறீர்களே என்பதாக, பேர குழந்தைக்கு சூட்டுகிறீர்களே என்பதாக கேட்டபோது அப்துல் முத்தலிப் சொன்னார், ஃபில் அருள், வானத்தில் அல்லாஹ் புகழ வேண்டும், இவரை, இந்த மனிதரை வானத்தில் அல்லாஹ் புகழ வேண்டும், பூமியில் மக்கள் புகழ வேண்டும், வானத்திலும் பூமியிலும் புகழப்படுபவராக இவர் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். எனவே அவருக்கு முஹம்மது என்று பெயரை சூட்டினேன் என்று அப்துல் முத்தலிப் கூறினார் என்கிற அந்த செய்தியை சீரத்துல் ஹலபியா என்கிற அந்த கிதாபில் நம்மால் பார்க்க முடிகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சமயம் அப்துல் முத்தலிப் அவர்கள் ஒரு கனவு ஒன்றை காணுகிறார்கள். அதிலே ஒரு மரத்தை பார்த்தார்கள். அந்த கனவிலே பூமியில் உள்ள அனைவரும் அதை பிடித்துக் கொண்டிருந்தார்கள் அந்த மரத்தை. இந்த கனவுக்கான விளக்கத்தை கேட்டபோது சொல்லப்பட்டது, உங்களுடைய வம்சத்தில் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்கும், பூமியில் உள்ள அனைவரும் அந்த குழந்தையை பின்பற்றுவார்கள், வானத்திலும் பூமியிலும் அவர் புகழப்படும் மனிதராக இருப்பார் என்பதாக சொல்லப்பட்டது. இந்த கனவின் பின்னணியில் தான் அவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மத் என்று பெயர் சூட்டினார்கள் என்பதையும் சீரத்துல் ஹலபியாவிலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் பிறப்பதற்கு முன்பு வேறு யாரும் முஹம்மது என்பதாக பெயர் சூட்டப்படவில்லை என்பது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய தனித்தன்மையாக அமைந்திருக்கிறது. உலகில் சிலர் புகழோடு பிறக்கிறார்கள், சிலர் புகழோடு வாழுகிறார்கள், இன்னும் சிலர் புகழோடு மரணிக்கிறார்கள். புகழோடு பிறக்கிற பலர் புகழோடு வாழ்வதில்லை, புகழோடு பிறந்து புகழோடு வாழுகிற பலர் புகழோடு மரணிப்பதில்லை. புகழோடு மரணிக்கிற பலருக்கு அவர்களின் பிறப்பும் வாழ்வும் புகழ் வாய்ந்ததாக அமைவதில்லை. ஆனால் உலகத்திலேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் புகழோடு பிறந்து புகழோடு வாழ்ந்து புகழோடு இந்த பூவுலகை விட்டு பிரிந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் பிறக்கும் முன்பே புகழப்பட்டவர்களாக திகழ்ந்தார்கள் என்பதை நாம் ஆழமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். மறைவுக்கு பின் இன்றளவும் இனி கியாமத்து நாள் வரையும் புகழப்படுபவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இந்த உலகத்தில் ஒரு மனிதர் வாழுகிறார், மரணிக்கிறார் என்று சொன்னால் உலகம் கொஞ்ச காலம்தான் அவரை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். அதை என்னை பெற்றெடுத்த பெற்றவர்களாக இருந்தாலும் காலப்போக்கில் அவர்களை மறந்து விடுகின்றோம். என்றோ எங்கோ 1500 வருடங்களுக்கு முன்னால் அரபுலகத்தில் பிறந்த அந்த மனிதரை கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய மனிதர்கள் புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள், நினைவில் வைத்துக் கொண்டே இருப்பார்கள் என்கிற விதத்தில் அல்லாஹ் தஆலா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஒன்றே போதும். அல்லாஹ்வினுடைய தூதராக, உண்மை தூதராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு உலகத்தில் பிறக்கிற எல்லோருக்கும் அவர்களுடைய பிறப்பு ஒரு நிகழ்வு என்றால் நபியினுடைய பிறப்பு ஒரு அற்புதம், நபியினுடைய பிறப்பு ஒரு சரித்திரம். வல்லவன் அல்லாஹ் அவர்களுடைய அற்புதமான பிறப்பை உள்ளடக்கி இருக்கிற வருகிற ரபியுல் அவ்வல் மாதத்தை அடைந்து அதில் அவர்களை போற்றவும் அவர்களது வழியில் நடக்கவும் அவர்களுடைய மகத்துவங்களை விளங்கவும் இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.